வணக்கம் உறவுகளே.
ஹாய் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நாங்க நம்புறோம்.
நீங்க கேட்டது எங்களுக்கும் கேட்டுச்சு, நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். நான் உங்க கயல்.
நான் உங்க ராமகிருஷ்ணா வந்திருக்கேன்.
இன்னைக்கு என்ன வந்திருக்காங்க, இன்னைக்கு யாருக்கு ஸ்பெஷல் டே அப்படின்னு நீங்க யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஆமா வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்றதுக்காக தான் வந்திருக்கோம். ஆமா வியூவர்ஸ், நம்ம சப்ஸ்கிரைபர் பவித்ரா சிஸ்டர் தான் இன்னைக்கு பிறந்தநாள் கொண்டாடுறாங்க. என்ன ராமகிருஷ்ணா விஷ் பண்ணிருமா?
ஆமா கையில, இந்த பிறந்தநாள் உங்கள் வாழ்வில் வெற்றிகள் மற்றும் சாதனைகளின் தொடக்கமாக அமையட்டும். இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் பவித்ரா சிஸ்டர்.
நல்ல சுகத்தோடும் நீண்ட ஆயுளோடும் புன்னகை நிறைந்த முகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்போதும் இன்பமாய் இருக்க வேண்டும். இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் பவித்ரா சிஸ்டர். அப்புறம் பேபி cartoon channel Tamil சார்பாக இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் பவித்ரா சிஸ்டர். இந்த பர்த்டே நீங்க நல்லா செலிப்ரேட் பண்ணணும், என்ஜாய் பண்ணணும். இன்னைக்கு போல எல்லா நாளும் உங்களுக்கு ஹாப்பியா அமையணும். இந்த டே உங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலா இருக்கணும்னு நாங்க வாழ்த்துறோம். அப்புறம் வியூவர் சப்ஸ்கிரைபர்ஸ் பவித்ரா சிஸ்டருக்கு இன்னைக்கு வீடியோட கமெண்ட் செக்ஷன்ல போய் விஷ் பண்ணுங்க, அவங்கள பிளஸ் பண்ணுங்க. நம்ம எல்லாரோட பிளெஸிங்ஸ் அவங்களுக்கு வேணும். அப்ப நம்ம கிளம்பலாமா ராமகிருஷ்ணா?
இரு கையில, வியூவர்ஸ்க்கும் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் ஒன்னே ஒன்று சொல்லணும்.
ஆ சொல்லு சொல்லு.
இன்னைக்கு வீடியோ ரொம்ப பரபரப்பாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்க போகுது. இன்னைக்கு மாதிரியே இனி வர எபிசோட்ஸும் பரபரப்பாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். அதனால தொடர்ந்து பாருங்க. எல்லாருக்கும் ரொம்ப பெரிய thanks. நீங்க எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி எப்பவும் சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு வீடியோக்கு லைக் பண்ணுங்க. பவித்ரா சிஸ்டருக்கு கமெண்ட் செக்ஷன்ல போய் பிறந்தநாள் வாழ்த்து சொல்லுங்க. அப்புறம் புதுசா பாக்குற வியூவர்ஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அது பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே தெரிய வரும். வாங்க இன்னைக்கு எபிசோட் பார்க்கலாம்.
தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
இத்தனை நாளா காலேஜுக்கு என்னைய பைக்ல ஏத்திட்டு போய் விடுவாங்க, அதே மாதிரி ரிட்டர்னும் கூட்டிட்டு வருவாங்க. ரோடுன்னு கூட பார்க்காம அவங்கள நான் உரைச்சிட்டு நின்னுன்னு சொன்னாங்க. நான் தள்ளி போய் நின்னா கூட ஏன் தள்ளி போய் நிக்கிறேன்னு என் பக்கத்துல வருவாங்க. எத்தனையோ தடவை ரோடுன்னு பார்க்காம அவங்க எனக்கு கிஸ் பண்ணியிருக்காங்க. அது அவங்க அருவருப்புன்னு சொன்னாங்க. ஆனா நான் அதை பாக்கியமா தான் நினைக்கேன். ஆனா நான் அவங்களுக்கு முத்தம் கொடுத்தேன். என்னைய அவங்க விபச்சாரின்னு சொன்னாங்க. ஏன்னா நான் கேட்க நேரம்லாம் கொடுத்ததுனால எனக்கு அந்த பேர் கொடுத்துருக்காங்க. கேட்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா நான் அவங்க மனசு கஷ்டப்பட்டுறக்கூடாதேன்னு அவங்க கேட்ட ஒன்று கொடுத்துட்டு போவேன். அதான் என்னைய விபச்சாரின்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதெல்லாம் கேட்டுட்டு நான் உயிரோட நிக்கிறேன். அவங்க என்னை பத்தி இப்படி பேசுனது நான் செத்து இருந்திருக்கணும்.
எல்லாத்தையும் பேசி முடிச்சிட்டல, அப்போ அத போய் செய். வந்துட்டா பேசுறதுக்கு நியாயம் இருக்க மாதிரியே பேசுவா. தப்பெல்லாம் செஞ்சுட்டு போய் சாவட்டும். ரிக்ஷால ஏறி போயிட்டா. நான் சொன்ன உடனே அவளுக்கு அவ்வளவு கோபம், போயிட்டா. ஓ, நான் காசு கொடுத்தேங்கிறதுக்காக இதெல்லாம் தேவையில்லைன்னு இங்க வச்சுட்டு போயிட்டாலோ? ஐயோ, காயத்ரி வேற வந்திருக்காளே. இவ வேற இட உடம்பா பேசுவாளே, எம்பாம ஓடிடுவோம்.
வந்துட்டியா கார்த்திக்?
ஆமாப்பா, பாத்துட்டாங்களா? இப்போ ஒரு அட்டெண்டன்ஸை போட்டு தான் போகணும்.
என்னடா அங்கே நின்றுட்டு இருக்கேன்?
வந்துட்டேமா தாயே, நீ எப்போ வந்த?
நான் இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்தேன்.
சரி, நான் மேலே என் ரூமுக்கு போறேன்.
ஏன் இவ்வளவு லேட் ஆயிடுச்சு? மாத்திரை தானே வாங்கணும்னு போனேன்.
வழியில வினோத்தை பார்த்தேன், அதான் அவன்கிட்ட பேசிட்டு இருந்தேன்.
ஓ அப்படியா, சரி கார்த்திக்.
அவன்கிட்ட என்ன பேச்சு உனக்கு?
ஏன் பேசக்கூடாது?
அவன்கிட்ட என்ன பேச்சுவார்த்தை உனக்கு?
என்ன பேசுற காயத்ரி? அவன் என் ஃப்ரெண்டு.
அது எங்களுக்கு தெரியும், நீ ஏன் பேசுறேன்னு கேட்டேன்.
ஏன் நான் பேசினா என்ன?
அவனுக்கு நிச்சயதார்த்தம் ஆயிட்டு தெரியுமா?
தெரியுமே.
யார் அவன் நிச்சயம் பண்ணிருக்கான்னு தெரியுமா?
அதுவும் தெரியுமே.
தெரிஞ்சுமா அவன்கிட்ட பேசுறேன்?
அதுக்கு என்ன?
அவன் நீ கட்டிக்க இருந்த பொண்ணு தான் நிச்சயம் பண்ணியிருக்கான்.
அம்மா, நம்ம வேண்டான்னு சொன்னா வேற மாப்பிள்ளைய பார்க்க தானே செய்வாங்க. அப்படிதான் வினோத்த மாப்பிள்ளைய பார்த்திருப்பாங்களா இருக்கும்.
அதெல்லாம் கிடையாது, அவன் ஏற்கனவே அவளை லவ் பண்ணிட்டு தான் இருந்திருக்கான்.
அப்ப தெரிஞ்சதை பாத்தீங்களா?
அதெல்லாம் தெரிஞ்சு ஒன்றும் பார்க்கல, அவங்க தான் வர சொன்னாங்க பொண்ணு பார்க்கறதுக்கு.
வேற எப்படி உனக்கு தெரியும் அவங்க ரெண்டு பேரும் காதலிக்காங்கன்னு?
அதெல்லாம் நாங்கள் விசாரிச்சோம்.
எப்போ விசாரிச்சீங்க? எனக்காக பூ வச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா?
ஆமா.
அப்ப அப்பவே தெரிஞ்சிருக்குன்னா நீங்க என்கிட்ட இதை பத்தி எதுவுமே சொல்லவே இல்லை.
எல்லாத்துக்கும் காரணம் நீதான்.
நானா? நான் என்ன பண்ணேன்?
நீதான் அவளை கண்மூடித்தனமா ஆசைப்பட்டியே. அவ போன் எடுக்கலன்னு உடனே இனி புழு புழுன்ட்டியே. அவளை போன் எடுத்து பேச சொல்லு, ஏதாவது பண்ணி அவளை பேச வை அப்படித்தானே சொல்லி புழு புழுன்னு. அப்பதான் தெரிஞ்சது நீ அவளை ரொம்ப ஆசைப்படுறேன்னு. அதனாலதான் நாங்கள் எல்லா விஷயத்தையும் மறைச்சோம்.
அது எப்படி காயத்ரி, என் ஃப்ரெண்டோட காதலி என்ன கல்யாணம் முடிப்பேன்னு நினைச்சீங்க? என்கிட்ட ஒரு வார்த்தை நீங்க முன்னாடி சொல்லியிருந்தா அவளை நான் ஆசைப்பட்டிருக்க மாட்டோம்ல காயத்ரி.
அதான் சொன்னோம்ல, எங்களுக்கு லேட்டாக தான் தெரிஞ்சதுன்னு. எங்களுக்கு ஒரு அன்னோன் கால் வந்துச்சு. அவங்க தான் சொன்னாங்க உங்க பையனுக்கு பார்த்த பொண்ணு வேற யாரையோ விரும்புறான்னு. அதனால தான் அப்பா விசாரிச்சாங்க. அப்போதான் அவ காதலிக்கிறது வினோத்துன்னு அப்பா கண்டுபிடிச்சாங்க. உன்கிட்ட இந்த விஷயத்த சொன்னா நான் வினோத்துக்காக விட்டு கொடுக்குறேன் அப்படின்ட்டு நிப்ப. ஆனா உன் ஆசைக்கு முன்னாடி எங்களுக்கு அவன் ஆசை பெருசா தெரியல. அதனால தான் நாங்கள் எல்லாத்தையுமே மறைச்சோம்.
தப்பு பண்ணிட்டீங்க.
என்ன தப்பு பண்ணோம்? உன் ஆசைக்காக நாங்கள் எல்லாத்தையும் மறைச்சது தப்பா?
தப்புதான். என் ஃப்ரெண்டோட லவர் எனக்கு தங்கச்சி இல்லையா?
உனக்கு தாண்டா அவன் ஃப்ரெண்டு. ஆனா எங்களுக்கு அவன் யாருன்னே தெரியாது. நாங்க ஒன்றும் அவன் காதலின்னு தெரிஞ்சு உனக்கு நாங்க பொண்ணா பார்க்கல. அவங்க மாப்பிள்ளை பிடிச்சிருக்குன்னு சொன்னதும் நம்மளுக்கும் ஏற்கனவே பொண்ணு பிடிச்சிருந்ததுனால நாங்க போய் பார்க்க போனோம். நீ தானப்பா சொன்ன பொண்ணு பிடிச்சதும் பூச்சிட்டு வந்திருக்கேன்னு. நீ உத்தரவு கொடுக்க போய் தானே பூச்சிட்டு வந்தோம். இப்போ நாங்க தப்பு பண்ணோங்க?
எனக்கு தெரியாதுல காயத்ரி. உங்களுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமா அதை என்கிட்ட சொல்லியிருக்கணும் தானே?
சொல்லியிருந்தா விட்டு கொடுத்துருப்ப.
கண்டிப்பா.
இப்பவும் அதான் செஞ்சிருக்க.
என்ன சொல்ற?
இப்பவும் நீ விட்டு கொடுத்துட்டேன்னு தான் நான் சொல்றேன்.
எனக்கு தான் ஏற்கனவே கல்யாணம் ஆயிட்டே, நீ எதுக்கு தேவையில்லாததெல்லாம் பேசுற?
அதுக்கு முன்னாடியே உனக்கு தெரிஞ்சு நீ விட்டு கொடுத்துருக்கேன்னு தான் நான் சொல்றேன்.
என்ன காயத்ரி, என் விஷயம் எல்லாமே தெரிஞ்சிருந்தும் நீ இப்படி பேசுறது எனக்கு அதிர்ச்சியா இருக்கு.
என்ன அதிர்ச்சியா இருக்கு? உன் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே நீ தெரிஞ்சுதான் விட்டு கொடுத்துருக்க. இது மட்டும் நான் உறுதியா சொல்லுவேன்.
எனக்கு புரியல. எனக்கே இப்போ தானே தெரியும்.
எப்போ தெரியும்?
எனக்கு கயல் சொல்லி தான் தெரியும்.
அவ எவா?
அவ எங்க கூட படிச்ச பொண்ணு.
அவளுக்கு அவளுக்கு என்ன சம்பந்தம்?
வினோத் கூட சம்பந்தம் தானே? நான் வினோத் அந்த பொண்ணு எல்லாரும் ஒன்னாதான் படிச்சோம். அவ சொல்லிதான் எனக்கே தெரியும்.
ஓஹோ, என்ன தெரியும்? அவங்களுக்கு நிச்சயதார்த்தம் தெரியுமோ?
ஆமா காயத்ரி, அவ சொல்லிதான் எனக்கே தெரிஞ்சது வினோத் அவளதான் நிச்சயம் பண்றான்னு.
அப்போ நீ சொல்றத பார்த்தா அவன் எப்படானே இருந்திருக்கான்.
என்ன சொல்ல வர?
அம்மா பிறவு நீ ஏன் எப்போ வேண்டான்னு சொல்லுவ? நம்ம நிச்சயம் பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருந்திருக்கான்.
என்ன காயத்ரி பேசுற? அவன் லவ் பண்ற பொண்ணோட தானே நிச்சயம் பண்ணான். இப்ப இதுல என்ன ஆயிப்போச்சு?
ஆனா அந்த பொண்ணை பேசி முடிச்சது உனக்காகலப்பா. நம்ம வேண்டான்னு சொன்னதுக்கு அப்புறம் தானே அவன் நிச்சயம் பண்ணியிருக்கான். அப்போ எப்படான்னு தானே இருந்திருக்கான். நீ தானே ஏதோ பிளான் பண்ணி விட்டு கொடுத்துருக்க.
என்ன பேசுற காயத்ரி? என் நிலைமை என்னன்னு உனக்கு தெரியும் தானே? நான் என்ன நிலைமையில சந்தியாவை கல்யாணம் பண்ணேன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும் தானே? அதுக்கப்புறம் நம்மளால என்ன செய்ய முடியும்? அவளையும் கல்யாணம் பண்ணிக்க முடியும்?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீ எதுக்காக குடிச்சேன்னு எங்களுக்கு தெரியல.
நான் எங்க குடிச்சேன்? என் ஃப்ரெண்ட்ஸ் தான் கோக்குல மிக்ஸ் பண்ணி தந்துட்டாங்க. அதை நான் தெரியாம குடிச்சிட்டேன். அதனால வந்த விளைவுகள் தானே அதெல்லாம்.
அதே எனக்கு சந்தேகமா இருக்குடா.
ஏன் காயத்ரி?
நீ சொன்னதை உன்னோட அப்பாவும் அம்மாவும் வேணா நம்புவாங்க, ஆனா நான் நம்ப மாட்டேன். எனக்கு இதுல ஏதோ தப்பா தெரியுது. தம்பி அடிக்கடி கேட்டுட்டே இருக்கான். அவன்கிட்ட என்னால பதில் சொல்ல முடியல.
ஏன் பதில் சொல்ல முடியல? நடந்ததும் சொல்ல வேண்டியதானே.
நடந்ததையும் சொன்னேன், நடந்துட்டு இருக்கதையும் சொன்னேன்.
சந்தோஷம், எல்லாம் அப் டு டேட்டா தான் இருக்கானா?
ஆமா ஆமா, நேர்ல வருவான், நீயே பதில் சொல்லு.
அதெல்லாம் நான் சொல்லிடுவேனே.
அவனும் என்ன மாதிரி தான் நம்ப மாட்டான்னு தெரியும் தானே?
உண்மையதான் சொல்ல போறேன்.
சொல்லு சொல்லு, நான் விட்டு கொடுத்துட்டேங்கிற உண்மையை சொல்லு.
சொல்றேன். அவங்க காதல் ஜெயிச்சிட்டுங்கிற உண்மையை நான் சொல்றேன்.
போடா.
போக தான் போறேன். இன்னமும் அவன்கிட்ட நின்று பேச போறேன்.
ஆமாமா, உன் பொண்டாட்டி தேடுதா, நீ போ.
அதைத்தான் செய்ய போறேன். போயிட்டு வரேன்.
போடா.
ஏன்டி அவன்கிட்ட வம்பு இழுத்துட்டே இருக்க?
அவன் பொய் சொல்றாமா.
அவன் பொய்ய சொன்னாலும் இனிமே என்ன பண்ண முடியும்?
என் தம்பி இன்னும் வாழலாமா? அவன் ஆசைப்பட்ட வாழ்க்கை அவனுக்கு கிடைக்கலையேன்னு எனக்கு கஷ்டமா இருக்குமா. இவன் அவனுக்கு விட்டு கொடுத்துட்டு அவன் அங்க அந்த பொண்ணோட சந்தோஷமா இருக்கான். ஆனா என் தம்பி சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடிக்கிறான். ரொம்ப கஷ்டமா இருக்குமா.
புரியுது காயத்ரி, என்ன பண்றது?
என்ன மன்னிச்சிரு திவ்யா, இன்னும் என் மனசுல இருந்து நீ போகலையா? என்னே அறியாம நான் உன்னை பார்த்துட்டு மெய் மறந்து நின்னுட்டேனே. நான் பார்த்ததை மட்டும் வினோத் பார்த்திருந்தாம்னா என்ன அசிங்கமால நினைச்சிருப்பான்.
யாரு கார்த்திக் சாரா?
ஆமா சொல்லுங்க.
யார் கூட பேசிட்டு இருக்கீங்க?
போன் பேசிட்டே வந்தேன், இப்போதான் வச்சேன்.
ஓ அப்படியா, சரி சார்.
நான் இப்போ வரேன்.
ஆ சரி சார்.
திவ்யா, நான் உன்னை இன்னும் மறக்கலையா? நீ இன்னும் என் மனசுலதான் இருக்கியா? எனக்கே புரிய மாட்டேங்குது. நீ சொன்ன மாதிரி என்கிட்ட நீ ரொம்ப கம்மியா தான் பேசுன. ஆனாலும் நான் ஏன் உன்னை மறக்காம இருக்கேன்னு எனக்கு இன்னும் வரைக்கும் புரிய மாட்டேங்குது. நீ கொஞ்ச நேரம் பேசினாலும் இல்ல நீ 2 செகண்டே பேசியிருந்தாலும் நான் உன் வாய்ஸ் கேட்கும் போதெல்லாம் சந்தோஷப்படுவேன். உன் முகத்தை பார்த்துட்டே இருக்கணும்னு தான் எனக்கு தோணும். அதனால தான் என் மொபைல்ல கூட நம்ம 2 பேரும் எடுத்த போட்டோவை நான் வால்பேப்பரா வச்சிருக்கேன். அப்போ கூட நீ தள்ளி தான் நின்ன. அப்போ கூட நான் புரிஞ்சுக்கலையே. அவன் என் ஃப்ரெண்டு, அவனோட காதலி என்ன தங்கச்சியா தான் நினைக்கணும். ஆனா நான் ஏன் அப்படி நின்னேன்? எனக்கே ஒரு மாதிரி இருக்கு. வினோத் பார்த்திருந்தா கண்டிப்பா அவன் கேட்டிருப்பான். நல்ல வேளை அவன் பார்க்கல. என் மைண்ட்ல இருந்து திவ்யாவோட ஞாபகத்தை எப்படியாவது அழிச்சிடலான்னு பாக்குறேன். ஆனா என்னால முடியல. எப்படியாவது அவளை மறக்கணும். அவ என் ஃப்ரெண்டோட காதலி. நான் இனிமே அவளை பார்க்க கூடாது. வினோத்தை கண்டது இத்தனை நாளா நான் மறைஞ்சு மறைஞ்சு அலைஞ்சேன். ஆனா திவ்யாவை பார்த்ததும் என்னையே நான் மறந்து நின்னுட்டேன். எனக்கு அந்த யோசனை வராம போயிட்டு திவ்யா எப்படி இந்த இடத்துக்கு வந்திருப்பான்னு, வினோத் தான் கூட்டிட்டு வந்திருப்பான்னு எனக்கு ஒரு நிமிஷம் கூட யோசனை வராம போயிட்டேன். இல்லைன்னா நான் அப்பவும் மறைஞ்சுதான் போயிருந்திருப்பேன். என்னை மன்னிச்சிரு திவ்யா. நீ என்கிட்ட மன்னிப்பு கேட்ட. நீ அழுறத கூட என்னால பார்க்க முடியல திவ்யா. எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. என்னால நீ அழுததை என்னால பார்க்க முடியல திவ்யா. என்னால தாங்கிக்கவும் முடியல. எனக்காக நீ எப்பவும் அழக்கூடாது திவ்யா. இனிமே நான் உன் முன்னாடியும் வரமாட்டேன். ஏன்னா என்னை பார்த்தா தானே உனக்கு நீ சொல்லிட்டு எனக்கு குற்ற உணர்ச்சியா இருக்கும். அதனால நான் இனிமே வரமாட்டேன் திவ்யா. நீ சந்தோஷமா இருக்கணும். வினோத் கொடுத்து வச்சவன், நீயும் கொடுத்து வச்சவதான். வினோத் என்னை விட ரொம்ப நல்லவன். உன்னை அவன் நல்லா பார்த்துப்பான். உனக்காக அவன் போலீஸ் கிட்ட எல்லாம் அடி வாங்கியிருக்கான். ரொம்ப பாடுபட்டுட்டான். இனிமையாவது உங்க வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நீங்க சந்தோஷமா இருக்கணும். அது போதும் திவ்யா. நீ சந்தோஷமா இருந்தாலே எனக்கு போதும் திவ்யா. உன்னை நான் மறந்துடுவேன் திவ்யா. எனக்கு கொஞ்சம் டைம் கொடு.
கார்த்திக் சார்.
ஆ இந்த வரேன். என்ன சொல்லுங்க?
தண்ணி வேணும்.
ஓ அப்படியா, இருங்க நான் எடுத்துட்டு வரேன்.
சாப்பிட்டீங்களா சார்?
இல்லைங்க, இனிமே தான் சாப்பிடணும். உங்களுக்கு சாப்பாடு தந்தாங்களாம்மா?
இல்லை சார், அத்தை இன்னும் கொண்டு வரல.
சரிங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன். தண்ணியும் சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
சரி சார்.
இந்த பொண்ணு ராமகிருஷ்ணாவோட மாமா பொண்ணு திவ்யா தானே? இந்த பொண்ணு இவ்வளவு நேரம் ரிக்ஷால இருக்கும்போது அழுதுட்டே வந்தா, ரிக்ஷால இருந்து இறங்குனதும் அழாம போய்கிட்டு இருக்கா. என்னன்னு தெரியலையே. சரி நம்ம போவோம்.
என்ன திவ்யா? சொல்லுங்கம்மா. என்ன இன்னைக்கு நேரம் ஆயிட்டாங்க? ஆமாம்மா. சாப்பிடுதியா? இல்லைம்மா, நான் சாப்பிட்டேன். எங்க வெளியே சாப்பிட்டியாலாங்க? ஆமாம்மா. சரி திவ்யா. என்ன ஒரு மாதிரி இருக்கா? முகத்துல சந்தோஷம் இல்லாத மாதிரி இருக்காளே, என்னன்னு தெரியலையே. சரி, வெளியே சாப்பிட்டு வந்துட்டேன்ட்டா. எந்த நேரமும் மருமகன் வெளியே கூட்டிட்டு போயிருந்தாவோ சாப்பிட்றதுக்கு. என்ன பிள்ளைகளோ வெளியிலே சாப்பிட்டுட்டாலே இதாவ. வீட்டில் என்னதான் சமைச்சு சாப்பிட போறாவளோ கல்யாணத்துக்கு அப்புறம். அதெல்லாம் கட்டும் சட்டுமா செய்வா மருமகனுக்குண்ணா. ஒரு வார்த்தை சொல்றதுக்குள்ள எள்ளுன்னா என்னைய அன்னைக்காலே பிறகு இவளா கவனிக்க மாட்டா. அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் பொறுப்பா நடந்துப்பா. என்னக்கா அதுக்குள்ள படுத்துட்டே? தூக்கம் வருது காவியா, அதான் படுத்துட்டேன். மாமா கிட்ட போன் பேசுற மாதிரியே தெரியல. நீ பேசுறேன்னா நான் வெளியே இருந்தேன். பேசிட்டேன் காவியா. ஓ அப்படியா? வேலை இருந்துச்சு அவங்களுக்கு, அதனால தான் சீக்கிரமா வச்சுட்டாங்களோ? ஆமா காவியா. என்கிட்ட கூட பேசல இன்னைக்கு. நீ படுத்திருக்கிறது எனக்கு ஒரு மாதிரி இருக்கே. தூக்கம் வந்துட்டு காவியா. சரிக்கா. என்ன பேசணும் காவியா? தூக்கம் வருதுன்னு சொன்னேன். இன்னைக்கு ஒரு நாள் தானே, பரவாயில்ல காவியா. நான் அன்னைக்கு சொல்லி கொடுத்தேன் அந்த கேம் விளையாண்டியா? ஆமா காவியா, விளையாண்டேன். செம்ம ஃபன்னா இருந்துச்சு. ஆனா அந்த கேமோட எண்டில் நான் டெட் ஆயிட்டேன். ஆமாக்கா, டெட் ஆயிட்டா ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆமா காவியா, சரியா சொன்னேன். அதுக்கப்புறம் ட்ரை பண்றேன், கேம் ஓவர்னு வருது. நான் எவ்வளவு ஸ்கோர் பண்ணேன் தெரியுமா? ஒரே நிமிஷத்துல கேம் ஓவர் ஆயிட்டு. ஆமாக்கா, அப்படிதான் இருக்கும் அந்த கேம். சரி காவியா, நான் போயிட்டோம்னா அம்மா அப்பாவை நல்லா பாத்துப்பல காவியா. ஏன்க்கா அப்படி சொல்ற? எங்க போற? நான் வீட்டை விட்டு போயிட்டோம்னா நீ அப்பா அம்மாவை பாத்துக்குவியா? ஓ, கல்யாணம் முடிச்சு போறத பத்தி பேசுறியா? ஆமா ஆமா, அதெல்லாம் நான் நல்லா பாத்துப்பேன்க்கா. எனக்கு தெரியும் காவியா, நீ அப்பா அம்மாவை நல்லா பாத்துப்பேன்னு. நான் பொறுப்பான ஆளுகிட்ட தானே ஒப்படைச்சிட்டு போறேன். நீயும் தானே இங்க இருப்ப? அங்க இருப்பேன், வருவேனான்னு தெரியல காவியா, அதுக்கு தான் சொன்னேன். டவுன்ல இருந்து மாமா பைக்ல பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் கொண்டு வந்து விடுறாங்க. கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் உன்னை வீடு வரைக்கும் கொண்டு வந்து விட மாட்டாங்களா என்ன? ஆமா காவியா. பெருவை என்னக்கா? இருந்தாலும் எல்லாரையும் நீ பாத்துப்பல்ல? நான் பாத்துப்பேன்க்கா. அது போதும் காவியா. என்ன அக்கா தங்கச்சி என்ன பேசிட்டு இருக்கியே? சும்மாதாம்மா. அக்கா அவ போயிட்டான்னா அப்பா அம்மாவை பாத்துப்பியான்னு கேக்கா. எங்க போறாளோ? கல்யாணம் முடிஞ்சு போனதுக்கு அப்புறமா. அதுக்கு நீ என்ன சொன்ன? நான் தான் உங்க ரெண்டு பேரையும் நல்லா பாத்துப்பேனேமா, அதத்தான் சொல்லிட்டு இருந்தேன். அதான் எனக்கு தெரியுமே. என்ன திவ்யா அமைதியா இருப்பா, ஆனா நீ எங்களை மிரட்டி காலத்தை ஓட்டுவ. நானா? ஆமா நீதான். என்னைய பார்த்து இப்படி கேட்டுட்டீங்களாமா? பிறகு யாரு உங்க அக்காவை பார்த்தா கேட்க முடியும்? அவளே அமைதியா இருந்தவா இப்ப தைரியம் ஆயிட்டா. என் பிள்ளை அப்படி பார்க்கறது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? என்ன திவ்யா?
ஆமாம்மா. சாப்பிடுதியா திவ்யா? நான் உள்ள வரும்போது சொல்லிட்டு தானே வந்தேன், நான் ஏற்கனவே சாப்பிட்டுட்டேன்னு. வெளியே உள்ள சாப்பாடுலாம் எங்க வயிறு நிறையும்? இல்லம்மா, அப்படி சொல்லாதீங்க. இன்னைக்கு நான் சாப்பிட்ட சாப்பாடுல என் வயிறும் நிறைஞ்சிட்டு என் மனசும் நிறைஞ்சிட்டு. அப்படி என்ன சாப்பாடு சாப்பிட்ட? அது சொல்ல முடியாத சாப்பாடுமா. அப்படி என்ன சாப்பாடோ? எங்களுக்கு இப்போ வாங்கி தருவேன். நீங்களாம் அதை சாப்பிடக்கூடாதுமா. ஏன் திவ்யா? வயசாயிட்டு இல்லாமா?
அப்ப நான் சாப்பிடலாமாக்கா?
அதெல்லாம் வேண்டாம் காவியா, அக்கா சாப்பிட்டதே போதும், ரொம்ப தெவட்டிட்டு. அதனால நீங்க யாரும் சாப்பிட வேண்டாம்.
சரிக்கா. ரொம்ப நெய்யா இருந்துச்சோ?
ஆமா காவியா, அதனால தான் ரொம்ப தெவட்டிட்டு.
அப்ப நெய் சாப்பாடு சாப்பிட்டு வந்திருக்கேன்னு சொல்லு.
ஆமாம்மா, நெய் சாப்பாடு தான்.
சரி திவ்யா. சரி ரெண்டு பேரும் பேசுங்க, நான் போறேன்.
ஒரு நிமிஷமா.
என்ன திவ்யா?
நாளை காலையில் எனக்கு சீக்கிரமா போகணும்.
சீக்கிரமா எத்தனை மணிக்கு?
7 மணிக்கு கிளம்பிடுவேன்.
அது என்ன புதுசா நாளைக்கு 7 மணிக்கு கிளம்பணும்னு சொல்லுதே?
ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குமா? எக்ஸாம் வருதுலாமா, அதான் ஸ்பெஷல் கிளாஸ் வச்சிருக்காங்க.
ஓ அப்படியா? ஸ்பெஷல் கிளாஸ்ன்னு சொல்லுது. காலேஜ் நேரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தானே இருக்கும் அது.
நேரம் இரும்லாமா, அதான் காலையில சீக்கிரமா வைக்கிறாங்க.
காலையிலேன்னு சொல்லுதே, அதான் யோசனையா இருக்கு.
அதை தவிர்க்க முடியாதாமா? நாளைக்கு ஒரு நாள் மட்டும்தாமா, அதுக்கப்புறம் அந்த மாதிரி கிளாஸ்க்குலாம் நான் போக வேண்டாம்.
சரி திவ்யா, அப்ப நான் நேரத்தோட எந்திரிச்சு சோறு பொங்குதேன்.
சோறுலாம் வேண்டாமா, காலையில நாஷ்டா மட்டும் போதும்.
மருமனுக்கு கொடுக்கணுமே.
நான் கேண்டீன்ல வாங்கி சாப்பிட்டுக்கிடுவேம்மா.
சரி திவ்யா, அப்ப காலையில சீக்கிரம் போகணும்னா நேரத்தோட படுங்க.
சரிம்மா.
என்னக்கா காலையில கிளாஸ் இருக்குன்னு சொல்றேன்? மாமா எங்கேயாவது கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்காங்களா? கன்னியாகுமரி போறீங்களா என்ன? அங்க போறீங்கன்னா திரும்பி வரதுக்கு லேட் ஆயிரும்க்கா.
அப்படிலாம் இல்லடி, கிளாஸ் இருக்குன்னு சொன்னேல, உண்மையாவே தான் கிளாஸ் இருக்கு. எக்ஸாம் வச்சுட்டு நான் எப்படி வெளியே சுத்துவேன்?
அதானே, நீ அதெல்லாம் அவங்க கிட்ட சொல்லியிருப்ப. எக்ஸாம் இருக்கு அதனால என்னைய வெளியே எங்கேயும் கூட்டிட்டு போயிடாதீங்கன்னு நீ சொல்லியிருப்ப.
ஆமா காவியா.
அவங்களும் நீ சொன்னதும் எந்த மறுப்பும் இல்லாம ஓகேன்னு சொல்லியிருந்திருப்பாங்க.
சரியா சொன்ன காவியா.
சரிக்கா படு, நாளை காலையில வர சீக்கிரம் எந்திரிக்கணும்னு சொல்லியிருக்கேன்.
ஆமா காவியா.
அப்ப நீ தூங்குக்கா, தூக்கம் வருதுன்னு வேற அப்படியே சொன்னேன். நான் தான் உன்னை வலுக்கட்டாயமா பிடிச்சு வச்சு பேசினேன்.
அதெல்லாம் இருக்கட்டும் காவியா, அக்கா கிட்ட ஏதாவது கடைசியா கேட்கணுமா?
கடைசியாவா?
தூங்க போறோம்ல.
ஓ அதுக்கா, நாளைக்கு பேசுறேன்க்கா.
சரி காவியா, அப்போ அக்கா தூங்கட்டுமா?
ஆ சரிக்கா, தூங்கு.
Good night Kavya.
Good நைட்க்கா.
இதெல்லாம் இனிமே எனக்கு தேவையில்லை. இது யார் யார் பொருளோ அவங்ககிட்டே போய் சேரட்டும். இது எனக்கும் தேவையில்லை, என் வீட்டில் உள்ளவங்களுக்கும் தேவையில்லை. இந்த லெட்டரையும் அந்த கவரில் வச்சிருவோம். இந்த கவரை கொடுத்துரு காவியா.
தாய் மடிக்கு தாயோ ஏசையோ அட எல்லாம் நீதானே,
நான் போறேன் காவியா, அப்பா அம்மாவை பத்திரமா பாத்துக்க. வந்துட்டியா? உன்னதான் பார்க்க வரணும்னு நினைச்சேன். நீ பெரட்டியா இல்லையான்னு? நான் தான் பெரட்டிட்டேனம்மா. சரி திவ்யா உட்காரு, நான் இட்லி கொண்டு வரேன். எனக்கு நேரம் ஆயிட்டுமா. நீ தானே நேற்று நாஷ்டா பண்ணித்தாங்க நான் சாப்பிட்டுட்டு போறேன்னு. இங்க உட்கார சொன்னீங்களாமா? எனக்கு உட்காரதுக்கெல்லாம் நேரம் இல்லம்மா, நான் நின்றுட்டே இருக்கேன். எனக்கு சீக்கிரமா ஊட்டி விடுங்கம்மா. ஏன் கை கழுவ போகணும், நேரமாயிரும். நீ என்னையில இருந்து எப்படி சோம்பேறியானே? இன்னைக்கு மட்டும்தாம்மா. சரி நான் போய் எடுத்துட்டு வரேன். சரிம்மா. ஆ நல்லா இருக்குமா. இன்னைக்கு என்ன புதுசா? என்ன தானே வச்சு கொடுக்கேன். இன்னைக்கு ரொம்ப டேஸ்டா இருக்குமா. ஆ கம்மல் செயினெல்லாம் எங்கே? குளிக்க போகும்போது கழட்டி வச்சேன். சரி அப்ப எடுத்து போட்டு போ. இருக்கட்டுமா, வேண்டாம். ஏன் திவ்யா கம்மல் போடாம மூஞ்சி காலியாலாம் இருக்கு? அது ரொம்ப பெரிய கம்மலா இருக்குமா, வலிக்குதுமா காது. சரி திவ்யா, அப்ப சின்ன கம்மல் இருக்குல்ல, அதை எடுத்து போட்டு போக வேண்டியதானே? வேண்டாமா, நேரம் ஆயிட்டு. என்ன இப்படி அவசரப்படுற? போகணுமா? சரி திவ்யா. ஆ போதுமா. என்ன அதுக்குள்ள போதுங்க? அவளை அவசரமாங்க போகணும்லாமா, நேரம் ஆயிட்டு, அதுக்கு தான் சொல்லுதேன். சரி திவ்யா, அப்பாவுக்கு சாப்பாடு எடுத்து வச்சிட்டீங்களா? ஆமா திவ்யா, கொண்டு வாங்கம்மா, கொடுத்துட்டு அப்பாவை பார்த்துட்டு போறேன். சரி திவ்யா, கொண்டு வரேன். இந்த திவ்யா. ஆ கொடுங்கம்மா. என்ன அப்படி பார்த்துட்டு இருக்க? சும்மாதாம்மா.
பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் வழி நடத்தி சென்றாயே.
என்ன இன்னைக்கு முத்தம்லாம் கொடுக்க? நீங்க எனக்கு இட்லி ஊட்டி விட்டீங்களாம்மா, அதுக்கு தான் முத்தம் கொடுத்தேன். கடைசியா எனக்கு ஒரு முத்தம், என் பிள்ளைக்கு இல்லாத முத்தமா? அப்ப கொடுங்க.
மூச்சு பட்டா நோகும் மூச்சடக்கி முத்தமிட்டேன்.
என் தங்க பிள்ளை. தேங்க்ஸ்மா. அப்ப நான் போறேன். சரி திவ்யா.
ஒரு தெய்வம் தந்த பூவே.
மருமகன் வந்திருக்காவள என்னன்னு நான் கேட்க விட்டுட்டேனே, அதெல்லாம் இவ வர சொல்லியிருப்பா. காலையில தான் கிளாஸ் இவ சொன்ன உடனே அதெல்லாம் கரெக்டா வந்து நின்றுவாவே. சரி காவியாவை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அந்த ஜோசியரை போய் பார்த்துட்டு வந்துருவோம்.
இன்னைக்கு என்ன நேரத்தோட காலேஜ் கிளம்புன மாதிரி இருக்கு?
ஆமாப்பா, இன்னைக்கு ஸ்பெஷல் கிளாஸ் இருக்கு, அதான் சீக்கிரமா போகணும்.
சரி திவ்யா.
இந்தாங்கப்பா.
சரி திவ்யா, காசு வச்சிருக்கியா?
தேவைப்படாதுப்பா.
சரிம்மா. வருமா வந்திருக்காவளா?
ஆமாப்பா போறேன்.
சரி திவ்யா, பார்த்து போ.
ஆ சரிப்பா.
என்னாச்சு?
ஒன்றும் இல்லைப்பா, சும்மாதான்.
சரிம்மா.
தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே.
என்ன
என்ன என்ன
என்ன இன்னைக்கு தனியா நிக்க?
ஏன் தனியா நிக்க கூடாதா?
இல்ல ரெண்டு பேரும் ஒட்டிக்கிட்டே நிப்பியல.
ஆமா கிழவி, இன்னைக்கு சீக்கிரம் போறேன், அதான் வந்துட்டேன்.
ஏன் இன்னைக்கு சீக்கிரம் கிளம்புற? அவனை வர சொல்லலையாமோ?
பஸ் வந்துட்டு நான் போறேன் கிழவி. உன் ஆசையை நிறைவேற்ற சொல்லு.
ஏன் ஆசை என்ன?
அதான் நீ கேட்டுட்டே இருப்பியே, அதுதான்.
ஓ நிறைவேறிடுமா? நீ தானே உத்தரவு கொடுக்க வேண்டியதா இருந்துச்சு, அவன் தான் கூட்டிட்டு சுத்துவானே.
ஆமா கிழவி, நான் போறேன்.
ஆ சரி சரி நீ போ.
பாய்.
அவ வர டைம் தானே, வருவா. என்னத்த ஃபோன் அடிச்சுக்கிட்டு. சரி அங்கே போய் உட்காருவோம். என்ன 4 பஸ் போயிட்டு மணி வேற 8:30 ஆயிட்டு இன்ன வரைக்கும் அவானா வரல. ஒருவேளை இன்னைக்கு காலேஜ் போகாம வீட்டிலே இருக்காளோ? இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நேற்று நம்ம கொடுத்த ரைடு அப்படி. ஒரு ஃபோன் பண்ணிட்டு வந்திருந்திருக்கலாம். இங்க வரைக்கும் வந்து வேஸ்ட் ஆகி போச்சே. சரி இருந்தாலும் ஒரு ஃபோன் அடிச்சு கேட்போம். என்ன ரிங் போயிட்டே இருக்கு, எடுக்க மாட்டேங்கிறா? ஆ எடுத்துட்டா. ஹலோ
ஹலோ மாமா.
காவ்யா, திவ்யா எங்க?
அக்கா இல்ல மாமா, நான் போன் அம்மாட்ட கொடுக்குறேன்.
சரி காவ்யா.
அம்மா.
என்ன காவ்யா?
மாமா லைன்ல இருக்காங்க.
இது என்ன திவ்யா போன் எடுத்துட்டு வந்து நிக்க?
அதாம்மா அக்கா எங்கன்னு கேட்காங்க.
போனையும் மறந்துட்டாளாங்க. ஒரு நாள் போனை வச்சுட்டு போக மாட்டா, இன்னைக்கு என்ன மறந்துட்டாளாங்க?
அப்படிதான் நினைக்கமா.
ஃபோனு மறந்துட்டாளா?
ஹலோ மருமவனே.
திவ்யா எங்க?
அவ அப்பவே காலேஜ் போயிட்டால மருமவனே. உங்களை வர சொல்லியிருக்கான்ல நான் நினைச்சேன், சொல்லலையாங்க.
என்கிட்ட எதுவும் சொல்லலையே. அவ எப்போ போனா?
அவ 7 மணிக்கு கிளம்பிட்டாளே, உங்களை கூப்பிட்டுருப்பான்ல நான் நினைச்சேன். அதனால தான் அவட்டையும் கேட்கல. இன்னைக்கு ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குன்னு சொன்னா.
ஓ அப்படியா, சரி நான் வைக்கிறேன்.
சரி மருமவனே.
காலேஜுக்கு போயிட்டாளா? அதுவும் காலையில ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குன்னு சொல்லியிருக்கா. ஓ என் வண்டியில ஏறக்கூடாதுன்னு இப்படிலாம் போய் சொல்லிட்டு சீக்கிரமாவே கிளம்பியிருக்கா போல. அங்கதான் காலேஜுக்கிட்ட எங்கேயாவது உட்காந்துருப்பா. போய் பார்ப்போம். இன்னும் யார் கூடிய கெடுக்கணும்னு யோசிச்சுட்டு இருக்கான்னு போய் கேட்போம். அவ வேலையா தானே. என்ன இங்க இருக்க பஸ் ஸ்டாப்லயும் இல்ல. ஒருவேளை உண்மையிலே ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குமோ? சரி போய் கேட்போம். அவ படிப்ஸ் தானே, காலேஜ் பிள்ளைலாம் இப்போதான் போய்கிட்டு இருக்காங்க. சரி என்னன்னு தான் போய் கேட்போமே. யார்கிட்ட கேட்கன்னு தெரியலையே. இந்த பொண்ணு ரமேஷ் ஒரு தடவை சொல்லியிருக்கான், இந்த பொண்ணு அவன் கிளாஸ்ல தான் படிக்கிறான்னு. அப்போ திவ்யாவும் அந்த கிளாஸ் தானே? இவளே இப்போ தான் போறா? ஸ்பெஷல் கிளாஸ் வேற சொல்லியிருக்கான். இவகிட்டே கேட்போம். Excuse me sister, இன்னைக்கு ஸ்பெஷல் கிளாஸ் இருக்கா?
சொல்லுங்கண்ணே. ஸ்பெஷல் கிளாஸா?
ஆமாமா.
அது எப்படிங்க காலையில வைப்பாங்க? காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறம் தான் எடுப்பாங்க. எங்களுக்குலாம் அப்படி தான் எடுப்பாங்க. நீங்க காலையில வந்து கேக்குறீங்க.
சரிம்மா, திவ்யா உன் கிளாஸ் தானே?
எந்த திவ்யாவை கேக்குறீங்க?
ஏமா உங்க கிளாஸ்ல எத்தனை திவ்யா இருக்காங்க?
எங்க கிளாஸ்ல 3 பேர் இருக்காங்க. S Divya, K Divya, R Divya. இதுல நீங்க எந்த திவ்யாவை கேக்குறீங்க?
ஆர் திவ்யா.
ஓ அவளா?
ஆமாமா, அவ கிளாஸ்ல இருக்காளான்னு பார்த்து சொல்றியா?
எப்படி சொல்லுவேன்? உள்ள போனா வெளியே வர முடியாதே.
என் ஃபோன் நம்பர் தரேன், நீ கால் பண்ணி சொல்றியா?
சரிண்ணே, நான் பார்த்து சொல்றேன்.
சரிம்மா, thanks. அந்த பொண்ணு தான் கால் பண்றான்னு நினைக்கேன். ஹலோ.
ஹலோ அண்ணே, நான் தான் கவி பேசுறேன்.
சொல்லுமா, திவ்யா அங்க இருக்காளா?
ஆர் திவ்யா இன்னும் வரலண்ணே. அண்ணே லைன்ல இருக்கீங்களா?
ஆமாம்மா இருக்கேன்.
நான் சொன்னது கேட்டுச்சு தானே?
கேக்குதுமா.
சரிண்ணே, அப்போ நான் போனை வைக்கிறேன்.
சரிம்மா. எங்க போயிருப்பா? வீட்டில் காலேஜ் போறேன்னு சொல்லியிருக்கா. காலேஜுக்கு வந்து பார்த்தா காலேஜில் இல்லை. நேரத்தோட வேற போயிட்டான்னு சொன்னாங்க. இங்க வந்து கேட்டால் ஸ்பெஷல் கிளாஸும் இல்லை. அப்போ எங்க போயிருப்பா? ஐயோ, நான் பேசுனதை மனசுல வச்சுக்கிட்டு எங்கேயும் போயிட்டாலோ? ஐயோ, நான் இப்போ என்ன பண்ணுவேன்? நான் யார்கிட்ட சொல்லுவேன்? ஃபோனை வேற மறந்துச்சுட்டு போயிட்டான்னு சொன்னாங்களே. நான் எல்லாத்தையும் அசால்ட்டா நினைச்சிட்டேனே. இப்போ எங்க போனானே தெரியலையே. இப்போ நான் யார்கிட்ட சொல்லுவேன்? சரி, அண்ணனுக்கு கால் பண்ணுவோம்.
சரி ரம்யா, நான் போயிட்டு வரேனே.
சரிங்க.
சீக்கிரம் வந்துருவேன்.
ஆ சரிங்க. யாருங்க ஃபோன் பண்றோம்? அதுவும் இவ்வளோ காலையில?
வினோத் தான், நான் பேசிட்டே போறேன்.
சரிங்க.
ஐயோ சீக்கிரமா கால் அட்டன் பண்ணுங்கண்ணே. என்ன தலை போற காரியம்? ஒயாம ஃபோன் அடிச்சிட்டு இருக்கான். என்னடா ஒயாம ஃபோன் அடிச்சிட்டே இருக்க? அப்படி என்ன தலை போற காரியம்? ஆமாண்ணே, தலை போற காரியம் தான். ஏன்டா அழுற? ஏன் என்னாச்சு? திவ்யாவை காங்கலண்ணே. என்னடா சொல்ற? ஆமாண்ணே. நீ எங்க இருந்துட்டா பேசுற? காலேஜ் முன்னாடி நின்று தானே பேசுறேன். அப்போ காலேஜுக்கு நீ கூட்டிட்டு போலியா? இல்லண்ணே, நான் கூட்டிட்டு போகல. என்னடா சொல்ற? அப்போ உங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது பிரச்சனையா? ஆமாண்ணே. என்னடா பிரச்சனை? திவ்யாவை அடிச்சிட்டேனே. என்னது அடிச்சிட்டியா? எதுக்குடா அடிச்ச? நீங்க சீக்கிரமா வாங்கண்ணே, நேர்ல உங்ககிட்ட விவரமா சொல்றேன். வரேன். என்ன பண்ணுவேன் நான் இப்போ? நான் திவ்யாவை எங்கன்னு போய் தேடுவேன்? என்ன பண்ணி தொலைச்சானோ தெரியலையே. என்னடா பண்ண? அடிங்க என்ன, எவ்வளவு வேணாலும் அடிங்க. நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு. நீ என்ன பண்ண? திவ்யாவை கை நீட்டி அடிச்சிட்டேனே. எதுக்குடா அடிச்ச? அது வந்துனே. சொல்லுடா. போன் அடிக்குதுன்னு. யார் போன் பண்றா? கார்த்திக் தானே போன் பண்றான். என்னன்னு கேளு. ஹலோ கார்த்திக், திவ்யா கோயில்ல இருந்து அழுதுகிட்டு இருக்கா. என்ன திவ்யா கோயில்ல இருக்காளா?